உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று. இயற்கை தந்த சோதனையால சற்றும் மனம் தளராம மன உறுதியோடு எதிர்கொள்றாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுதே நமக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா தான் இருக்காங்க.
ம்.
முடங்கிவிட மாட்டோம், முயன்று கொண்டே இருப்போம் அப்படிங்கிற எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு, கவர்னர் தெரிவிச்சிருக்காரு, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு, எல்லாருமே இன்னைக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஐநா வந்து தினத்தை வந்து அறிவிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உலகத்துல எட்நூறு கோடி பேருனா அதுல நூறு கோடி பேர் மாற்றுத்திறனாளிகள் தான்.
ம்.
ஐந்துல ஒரு பெண் மாற்றுத்திறனாளியா இருக்காங்களாம். அதே மாதிரி பத்துல ஒரு சிறுவர் மாற்றுத்திறனாளியா இருக்காங்கிற தரவுகள் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் தாண்டி என்னன்னா, இன்னைக்கு ரிப்பன் பில்டிங் வந்து ஊதா கலரா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கவர்னர் மாளிகையும் ஊதா கலரா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஒரு வார காலத்துக்கு முன்னாடி தான் கடற்கரையில அவங்களுக்காக தனி ஒரு பாதையை தமிழக அரசு வந்து அமைச்சிருந்தாங்க.
ம். ம்.
நேத்து வந்து மாற்றுத்திறனாளிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்களோட ஓய்வூதியத்தை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைலாம் வச்சிருந்தாங்க, போராட்டமும் பண்ணாங்க. இப்ப தமிழக அரசு வந்து அதுக்கு செவிசாய்ச்சு இன்னைக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு, அவங்களுடைய ஓய்வு ஓய்வூதியம் வந்து மாசம் ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்த்திருக்காங்க.
ம். ம். ம்.
நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும்.
கண்டிப்பா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த பில்டிங்கை பத்தி பேசும்போது அவங்க கோரிக்கை என்ன வைக்கிறாங்க மாற்றுத்திறனாளிகள்னா, ஒவ்வொரு பில்டிங் கட்ட ஆரம்பிக்கும் போது எங்களை மனசுல வச்சு கட்டுங்க, நாங்க பல இடங்களுக்கு போக முடியாத சூழல் இருக்குன்னு.
ம். ம். ம்.
நம்ம அந்த பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம்ல, அங்க தனியா பாதை வச்சிருந்தாங்க அவங்க போறதுக்காக.
அதேதான்,
அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டடத்துலயும் இந்த மாதிரியான விஷயம் எங்களை மனசுல வச்சு கட்ட ஆரம்பிங்கிறத சொல்றாங்க.
ஒரு சமத்துவமான உலகம் வந்து படைக்கணும், அதுக்கு எல்லாருமே உறுதி எடுக்கணும் இந்த தினத்திலேயாவது.
ம். ம்.
பச்சை பசேல்னு காட்சி அளிக்கிற நெற்பயிர் மேல செம்மண்ணை போட்டு அந்த நெற்பயிரை கொன்னா எப்படி இருக்கும்? இது வந்து சொல்லும் பொழுதே எவ்வளவு பதவிப்பாகுது.
ம்.
இதே தான் தஞ்சாவூர்ல தமிழக அரசே வந்து பண்ணியிருக்காங்க. திருவையாறு அந்த சாலைகள் அமைக்கிறதுக்காக போக்குவரத்து நெரிசல் காரணமாக சாலை அமைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்காக விவசாய நிலங்களை முறையா இழப்பீடு தரல, அந்த விவசாயிகளுக்கு முறையா நோட்டீஸுமே தரல. அவங்க வந்து விவசாய நிலத்துல நெல்லை விளைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்திலே போய் செம்மண்ணை போய் வந்து கொட்டி அழிச்சிருக்காங்க. அதை ஒரு மாசம் இருந்துச்சுன்னா கதிரே விட்டுரும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட திருவையாறு பக்கத்துல இருக்கிற அரசூர், கண்ணூர் போன்ற இடங்கள்ல ஏழு கிலோமீட்டருக்கு அமைக்கிறாங்க வருண், சாலை அமைக்கிறாங்க, நெடுஞ்சாலைத்துறை அமைக்கிறாங்க.
ம்.
எவ்வளவு பட்ஜெட்னா நூத்தி தொண்ணூத்தொரு கோடி பட்ஜெட்டு. இது வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து திறந்தெல்லாம் வச்சிருக்காரு.
ம்.
ஆனா முறையா நோட்டீஸ் வழங்கப்படலை, முறையா இழப்பீடு கொடுக்கல. அஞ்சு பேர் கிட்டத்தட்ட தொடர் உண்ணாவிரதா இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சமயத்துல போய் நெல்ல நெல்லுல போய் செம்மண்ணை போய் கொட்டிருக்கு.
அஞ்சு சதவீதம் பேர்.
இதெல்லாம் அடுக்குமா?
ம். ஆமா, அங்க உள்ள டிஎஸ்பி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க அவங்கெல்லாம் போய் அந்த பகுதி மக்கள் டிஎஸ்பி ராஜ்மோகன் கிட்ட.
ம்.
அவர் அதெல்லாம் காதலே வாங்கிக்காம அவங்கள ஒருமையில திட்டிட்டு மண்ணை கொட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. மண்ணை வந்து நெற்பயிர்கள் மேல கொட்டியிருக்காங்க. அறுபது நாட்களா அந்த பயிர்கள் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் முப்பது நாள்ல கதிர் வெளியே வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இது எதையுமே காதுல வாங்கிக்காம மண்ணை அள்ளி மேல கொட்டியிருக்காங்க. அந்த பகுதி விவசாயிகள்கிட்ட நம்ம நிருபர் குணசீலன் பேசியிருக்காரு.
ம்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எ- இது வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட நாங்க போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உண்ணாவிரத போராட்டம் அஞ்சு அஞ்சு சதவீதமா தினசரி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு அஞ்சு சதவீதம் பேரா விவசாயம் விவசாயிகள்லாம் சேர்ந்து உண்ணாவிரதம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதெல்லாம் எதுவுமே அவங்க காதுல வாங்கிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, திருவையாறுல இருக்கு வாகன நெரிசல்லாம் இருக்கு அந்த போக்குவரத்து இதுல.
ம்.
ஆனா வந்து அங்க உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றினாலே ஊர் ஃப்ரீ ஆயிடும், உள்ள ஈஸியா போயிட்டு வரலாம்.
ம்.
இவங்க தேவையில்லாம ஒரு பைபாஸ் அமைக்கிறாங்கங்கிற மாதிரியும் அந்த விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஏன்னா சாலை அமைச்சாதான் கமிஷன் பார்க்க முடியுங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக விவசாய நிலங்கள்லாம் அழிச்சா இப்படி பண்ணுவீங்க?
ம்.
அதுக்குன்னு சாலைகளே வேணாம்னு யாருமே மறுக்கவே கிடையாது.
ம்.
சாலைகள் நிச்சயம் வேணும், அதான் வந்து வளர்ச்சிக்கான பாதைகள் எல்லாமே தெரியும் எல்லாருக்குமே.
ம்.
ஆனா இப்படி வந்து ஒரு முன்னறிவிப்பு இல்லாம விளைஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நெல்லு மேல போய் வந்து செம்மண்ணை போடுறது எந்த வகையில நியாயங்கிறது இருக்கிற அரசாங்கத்துக்கு தான் வந்து வெளிச்சம்.
ஆமா. அதுவும் டெல்டா பகுதியில முக்கியமான விவசாய பகுதி அது.
ம்.
அங்க வந்து இருக்கிறதெல்லாம் இப்படி குறைச்சிக்கிட்டே வந்தா நமக்கு உணவு கிடைக்குமாங்கிற கேள்வி வேற இருக்கு.
ஆமா, என்னன்னா நெல் மட்டும் அங்க பண்ணல வரும்.
ம்.
நெல் இருக்கு, அதே மாதிரி கரும்பு விவசாயம் பண்றாங்க, வாழை பண்றாங்க, வெற்றிலை அந்த தோட்டம் எல்லாமே இருக்கு.
ம்.
அது எல்லாத்தையும் அழிக்க போறாங்களாம், அழிச்சு சாலைகள் வந்து போட போறாங்களாம்.
ம்.
வெளிநாடுகள்ல நீங்க பாருங்களேன், இங்க இருக்கிறத அழிச்சுக்கிட்டு வளர்ச்சிங்கிறாங்க. வெளிநாடுகள்ல கப்பல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வறண்டு போன இடங்களெல்லாம் கப்பல்ல வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க ஜப்பான்ல.
ம்.
அதே மாதிரி துபாயில பாலைவனத்தை எப்படியாவது மாத்த முடியாதான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க இருக்கிற விளைநிலங்களே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன போய் சொல்றதுனே தெரியல இதை. ஆ?
ம். ஆமா.
ம்.
விவசாயிகளுக்கு கொஞ்சமாவது காது குடுத்து அவங்க சொல்றத கேட்டாதான் நம்ம நாளைக்கு தலைமுறைக்கு உணவே கிடைக்கும். அந்த நிலைமை தான் இருக்கு இங்க.
ஆமா ஆமா. இன்னொரு பக்கம் என்னன்னா கோயில் பக்கம் வருவோம்.
ம்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு போட்டிருக்கு இந்து அறநிலையத்துறைக்கு.
ம்.
என்னன்னா திருச்செந்தூர் அந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல யாருமே செல்போன்ல உள்ள எடுத்துட்டு போக கூடாது. அதே மாதிரி தமிழ் பாரம்பரிய உடையில தான் கோயிலுக்குள்ள போக முடியும். அதே மாதிரி இருக்கிற எல்லா கோயிலையும் நீ அமல்படுத்தணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
இந்த தீர்ப்புக்கு வந்து ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. என்ன சொல்றாங்க அவங்க வந்து சாமி தரிசனம் பாக்குற இடத்துல செல்போன்ல வந்து படம் பிடிச்சிட்டு இருக்காங்க, செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் பக்தர்கள் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா கோயிலுக்கு வரணும்னா பயபக்தியோட உடை அணிஞ்சிட்டு வரணும், அப்படிலாம் இல்லாம கண்ணாப்பின்னு உடை அணிஞ்சிட்டு வரத பக்தர்களுக்கு வந்து ஒரு மாதிரி அசௌகரியம் ஏற்படுத்துங்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால இப்படி உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
ஆனா எதிர்ப்பு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாகரிக கலாச்சாரத்துல இதெல்லாம் வந்து தேவையே கிடையாதுல்ல, கோயிலுக்குள்ள போய் அந்த கருவறையில போய் எல்லாம் சாமி தான் தரிசனம் பண்ண போறாங்க, அங்க யாரும் போன் எடுக்க போறது கிடையாது, வெளியே வந்தாங்க ரிலாக்ஸா போன் பேச போறாங்க, குடும்பத்தோட செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க, அதுல என்ன பிரச்சனை ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
ம். ம். ஆமா. இதுல ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. இத எப்படி அமல்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா. உம் அரசாங்க மருத்துவமனையுடைய தொடர் அலட்சியத்தால ஒருத்தவங்க இறந்து போனாங்க. அதை தாண்டி ஆப்ரேஷன்லாம் மாத்தி மாத்தி பண்ணாங்க. இதை தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
ம்.
பெரியவங்கள இருந்து சிறியவங்க வரைக்கும் ம-, மருத்துவமனையில லஞ்சம் வாங்குற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
நம்மளே ஜூனியர் வீடுல அட்டைப்பட கட்டுரையா டீட்டெயிலாவே எழுதியிருந்தோம், எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு லஞ்சமா அவங்க வாங்குவாங்கிற மாதிரியே குறிப்பிட்டு எழுதியிருந்தோம். இப்ப அதே மாதிரி சம்பவம் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்திருக்கு.
ம்.
மனோகரன் அப்படிங்கிறவருக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முறையாக சிகிச்சை பெற்று டிஸ்சார்ஜ் ஆகி ஸ்ரீபெரும்புதூர் போறாரு.
ம், ம்.
வீட்டுக்கு போன ரெண்டு நாள்லயே திரும்பி வந்து உடம்பு முடியாம போகுது. உடனே ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்க அரசு மருத்துவமனைக்கு அவர் கொண்டு போறாங்க.
ம்.
டாக்டர் பரிசோதனை பண்ணி இறந்துட்டாரு, ஆனா அட்மிஷன் போட்டதுனால பிரேத பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் பாடியை கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
உடனே பிரேத பரிசோதனை அந்த வார்டுக்குள்ள அந்த இதுக்குள்ள வைக்கணும்னா, மார்ச்சரிக்குள்ள வைக்கணும்னா ஐநூறு ரூபா லஞ்சம் கேட்டிருக்காங்க.
ம்.
ஐநூறு ரூபா கொடுத்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
கொடுத்ததுக்கு அப்புறமும் அலட்சிய போக்குல அங்கிருந்த ஊழியர்கள்லாம் வந்து செயல்பட்டு இருக்காங்க. முக்கியமா இளையராஜா அப்படிங்கிற அந்த பணியாளர் செயல்பட்டு இருக்காரு.
ம்.
உடனே அந்த உறவினர்கள்லாம் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாடி உள்ளெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாங்க முறையா விசாரிப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்கதையா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
எல்லா பக்கமும் அவங்களே ஒரு உயிர் இழந்து போச்சுங்கிற துக்கத்துல இருந்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
உம் இதுதான் ஒரு பழமொழி இருக்குல்ல, எரியிற வீட்டுல ஏதோ புடுங்குற லாபம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரில இருக்குது.
இந்த நே ஆமா. தொடர்ச்சியா இந்த மாரி இங்க மட்டும் இல்ல. எல்லா மருத்துவமனைகள்லயுமே அரசு மருத்துவமனைகள்ல எல்லா விஷயத்துக்குமே லஞ்சம் வாங்குறாங்கங்கிறது தொடர்ச்சியா செய்திகளா வந்துகிட்டே இருக்கு.
ம்
ஆனா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு வந்து படங்கள் பார்க்கறதுலயும், அத ரிவ்யூ சொல்றதுலயும் தான் பிஸியா இருக்காரு.
ஆமா, தமிழிசை சவுந்தரராஜன் கிண்டல் வேற பண்ணிருக்காங்க. இன்னைக்கு சேனல் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க, பாவம் லிஃப்ட்ல போனா கூட சில பேர் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம். ம். ஆமா. கார்ல, ஃப்ளைட்ல போறதுக்கெல்லாம் தான் பயமா இருக்கும். ஆனா இப்ப லிஃப்ட்ல போறதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அரசு மருத்துவமனைகளுக்கு போறதுமே கொஞ்சம் பயமா தான் இருக்கும் போல. இப்படியா தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா.
இல்ல ஒரு ரெண்டு அரசு மருத்துவமனை நீங்க நிஜமா ஒவ்வொருத்தரும் போய் பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து அங்க அலட்சியமா இருக்காங்கன்னு தெரியும். மருத்துவர்களுமே சரி, எல்லா மருத்துவமனையிலும் நம்ம சொல்லவே கிடையாது, எல்லா மருத்துவர்களையும் சொல்ல கிடையாது.
ம். ம்.
ஆனா பெரும்பாலும் அங்க உள்ள போனோம்னா சுத்தமே கிடையாது, சுகாதாரமே கிடையாது. பெரும்பாலும் அங்க இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பத்து ரூபா இருபது ரூபா டீ குடிக்க காசு வேணும்னு கேட்பாங்க, கொடுத்தது ஆகணும்.
ம்.
இல்லாட்டி வந்து அவங்களுக்கான ஒரு உரிய மரியாதையுமே கிடைக்காது, அவங்களுக்கான சிகிச்சையுமே தள்ளி போகும். அதுக்காக பயந்துகிட்டே போ அப்படின்னு கொடுக்குறாங்க. அவங்களே முடியாதவங்க தானே வராங்க அவங்க.
ம், ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா கரூர்ல பாத்தீங்களா?
ம். கரூர்ல வந்து ஒருத்தர வந்து சாமியாரா மாத்திருக்காங்க. நம்ம படங்கள்லலாம் பாக்குற மாரி, அ ஒரு இடத்துல உண்டியல் வச்சு க- கவுண்டமணி காசெல்லாம் அள்ளிட்டு போவார்ல, அது மாரி ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க.
ம். ம். ம்.
என்னன்னா, கரூர் மாவட்டம் மலைக்கோவிலூர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஒருத்தர் வந்து பத்து வருஷமா மனநலம் பாதிச்சு ஒருத்தர் அந்த பகுதியில வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு.
ம்.
அவருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த பகுதியில இருக்க சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து ஒரு இருக்கிற இடம் வந்து ரெடி பண்ணி கொடுத்து சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்க வந்து அந்த இடத்த பயன்படுத்திக்கிட்ட சில சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரு விபூதியெல்லாம் அவர் உடம்புல பூசி விட்டு அவரை வந்து சித்தரா மாத்திட்டு, இவர் வந்து ஒரு சித்தர், அரளி செடிகளுக்கு நடுவுல தான் அவர் இருந்த இடம் இருந்திருக்கு, அதனால அரளி சித்தர்னு சொல்லியிருக்காங்க, விபூதி சித்தர்னு சொல்லியிருக்காங்க, என்னென்னமோ பேர் வச்சு பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
உண்டியல் வச்சது மட்டும் இல்லாம பேடிஎம், கூகுள் பேன்னு எல்லாமே வச்சு பயங்கரமா வசூல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, பல ஊர்கள்ல இருந்தும் அரளி சித்தர் எங்க இருக்காருன்னு தேடி அந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் நாங்க அவருக்கு காணிக்கை செலுத்திட்டு தான் போவோங்கிற அளவுக்கு கூட்டம் கூடிருச்சு.
ம். ம்.
இதுக்கப்புறம் அந்த பகுதி மக்கள் வந்து காவல்துறையில புகார் அளிச்சதுக்கு அப்புறம் வந்து இப்ப காவல்துறை வந்து அவரை வந்து அப்புறப்படுத்தி இப்ப மனநல மருத்துவமனையில வந்து அவரை அனுமதிச்சிருக்காங்க. அந்த யார் இந்த இதுல ஈடுபட்டாங்களோ அவங்கள தேடிட்டு இருக்காங்களாம்.
சரி, பாத்தீங்களா, மனநல பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனையில சேர்க்காம அரளி செடி பக்கத்துல உட்கார வச்சு கல்லா கட்டிருக்கு ஒரு கும்பல்.
ம். <laughs> ம்.
அதுவும் வந்து சாமின்னு நினைச்சு பல பேர் ஏமாந்துருக்காங்க கரூர்காரங்க.
ஆமா.
கரூர்ல கரூர் தேவர் இருக்காரு, அங்க போய் நீட்டா வந்து கும்பிட்டுட்டு வரலாம்.
ம்.
ஆனா பாத்தீங்களா இல்லையா, மக்களுக்கு எப்பயுமே ஒரு சித்தர் ஒரு சாமியார்னாலே ஒரு மோகம் ஏற்பட்டுருது.
ம். ஆமா.
திமுக ஒன்றிய செயலாளர் பண்ற அட்ராசிட்டியை நேத்து பார்த்தோம். இன்னைக்கு திமுக கவுன்சிலர் ஒருத்தர் பழைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஆமா. திமுக கவுன்சிலர் விமலாவும் அவங்களோட கணவரும் சேர்ந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ஏ.
என்னன்னா, சோழிங்கநல்லூர் பக்கத்துல நாவலூர் இருக்குல்ல, அங்க ஐம்பத்தெட்டு சென்ட் நிலம் வச்சிருந்திருக்காங்க அந்த திமுக கவுன்சிலர் விமலாவோட ஹஸ்பண்ட் கிருஷ்ணமூர்த்தி.
ம். ம்.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அமர் ராம்னு ஒரு தொழிலதிபருக்கு அதை வித்திருக்காரு. வித்துட்டு ரெண்டு மாசம் முன்னாடி வித்திருக்காரு.
ம்.
இப்ப திரும்ப வந்து சமீபத்துல அதை திரும்ப எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு.
ம்.
அந்த அமர் ராம்ங்கிறவர் வந்து என்னால எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னா, சரி மெரினாக்கு வாங்க பேசி தீர்த்துக்கோணுன்னா அவரை லைட் ஹவுஸ் கிட்ட வர சொல்லியிருக்காங்க.
ம்.
வந்தவரை கத்தி முனையில கார்ல கடத்திட்டு போய் திருப்போரூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வச்சு எழுதி வாங்கிட்டாங்க. திரும்ப அந்த நிலத்தை எழுதி வாங்கிட்டு அவரை அனுப்பிச்சு விட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து போலீஸ்ல போய் புகார் கொடுத்துட்டாரு. இவங்க போலீஸ் வந்து இதை விசாரிச்சுட்டு இருக்கும்போது இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு வருது, எழும்பூர் நீதிமன்றத்துக்கு.
ம்.
அங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, விமலாவும் கிருஷ்ணமூர்த்தியும் எங்ககிட்ட முன்ஜாமீன் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா நீதிபதி வாங்கி அதை பார்த்துருக்காரு.
ம்.
அங்கதான் ஒரு பயங்கர பயங்கர விஷயம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அந்த முன்ஜாமீன் காலாவதி ஆயிடுச்சு, அந்த டேட்டே முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுல இவங்க டேட்டை மாத்திருக்காங்க. மாத்தி ஒரு போலியான முன்ஜாமீனை எடுத்துட்டு வந்திருக்காங்க. உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு ஆர்டர்ல இவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க.
உயர்நீதிமன்ற ஆர்டர்லயே இவ்வளவு பண்றாங்கன்னா மத்த விஷயங்களை எவ்வளவு ஃபோர்ஜரி பண்ணுவாங்க.
ஆ. ஆமா ஆமா, எவ்வளவு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணோன்னா நீதிபதி ஷாக் ஆகி அவங்களை உடனே கைது பண்ண சொல்லியிருக்காரு. அதனால அந்த கவுன்சிலர் விமலாவும் ஆஹ் அவங்க கணவர் கிருஷ்ணமூர்த்தியையும் இப்ப கைது பண்ணிட்டாங்க.
ம். ம்.
தொடர்ச்சியா விசாரணை நடந்துட்டு இருக்கு இதுல.
ஓகே, என்னன்னா இது எல்லாமே காவல் நிலையத்துக்கு வந்ததுக்கு பிறகு காவல் நிலையத்திலயும் என்னன்னா உடனே எஃப்ஐஆரோ இல்ல சிஎஸ்ஆர் காப்பியோ போடுறது கிடையாது.
ம். ம்.
திமுக கவுன்சிலர் இல்ல திமுக பஞ்சாயத்துன்னா அவங்களே பஞ்சாயத்து பண்ணி முடிக்க தான் பாக்குறாங்க.
ம். இப்பவே அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் உயர்நீதிமன்ற ஆர்டரே நீ மாத்திட்டோன்றதான் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இது என்னன்னா அங்கொன்னும் இங்கொன்னுமாவே ஒரு நாளைக்கு தொடர்ச்சியா பல்வேறு சம்பவம் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
போற போக்க பார்த்தா இன்னும் ரெண்டு வருஷமே தொடரல இந்த ஆட்சி.
ம்.
இன்னொரு மீதி மூணு வருஷம் இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற தேர்தல் வேற இருக்கு.
ஆமா, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, கௌதம் சிகாமணி எம்பி என்ன சொல்லியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் கூடிய சீக்கிரம் எல்லாருமே வந்து அமைச்சராவாங்கன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
இவருக்கு ஒரு படி மேல போய் துணை முதல்வர் ஆவார்னு சொல்லிட்டு மனுஷன் சொல்லியிருக்காரு.
ம். துணை ம். ஆமா, துணை முதல்வர் ஆவாரு சின்னவர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ஆமா சொல்லியிருக்காரு. ஆனா துணை முதல்வர் ஆனார்னா இது வரைக்கும் தமிழ்நாடு கிடைக்காத ஒரு பெருமை கிடைக்கும்.
ம். ம்.
என்னன்னா ஷிஃப்ட் போட்டு துணை முதல்வராக இருப்பாரு. ஏன்னா பாதி நாள் ஷூட்டிங், பாதி நாள் துணை முதல்வர் இருப்பாரு. எப்படி இருக்கு?
ம். ஆமா, நல்லா இருக்கும்ல, பாதி நாள் ஷூட்டிங், இங்க பாதி நாள் இருப்பாரு. ஆனா துணை முதல்வர் ஆனார்னா ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவான யாராவது துணை முதல்வர் பதவி அளவுக்கு வந்திருக்காங்களா?
ம். வந்தது கிடையாது. பட் ஆனா வாரிசு வரலாம்ல.
ஆ. ஆ. ம்.
ம்.
இப்ப பார்த்தோம், எந்த அமைச்சருக்காவது இவ்வளோ பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்களா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்களா?
ம். ம்.
ஒரு எம்எல்ஏக்கு பாருங்க எவ்வளோ இடங்கள்ல இருந்து பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாங்க.
எவ்வளோ பேரு. ம்.
அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ தான் விழுப்புரத்துல கூட்டம் திமுக கூட்டம் நடந்தாலும் இவருடைய போட்டோ இருக்கும், கன்னியாகுமரி நடந்தாலும் போட்டோ இருக்கும்.
ம்.
ஏங்க அவரு திருவல்லிக்கேணி எம்எல்ஏ தானேங்கன்னு கேட்டா அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
இடிக்குதுல, லாஜிக் பயங்கரமா இடிக்குதுல்ல.
ஆமா.
ஓகே, ஸ்டாலின் அண்மையில பேசியிருந்தாரு, அதிமுக இருந்ததை விட திமுக அதிக நாட்கள் இருந்திருக்காரு எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
உடனே அதிமுக காரங்களுக்கு மூக்கு வேக்கும், நிச்சயம் வருவாங்கன்னு சொன்னோம்ல.
ம்.
அதே மாதிரி ஆர் பி உதயகுமார் சீன்ல வந்திருக்காரு.
ம். ம்.
அஹ் கூடிய சீக்கிரம் அவருடைய மகளுடைய திருமணம் நடைபெற போது அதோட ஐம்பத்தோரு ஜோடிகளுக்கு இலவசமா திருமணம் செஞ்சு வைக்க போறாராம் ஆர் பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி தலைமையில.
ம்ஹ்ம். ம்.
அதற்காக பொதுமக்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் பத்திரிகை கொடுக்குறப்ப பேசியிருக்காரு.
ம்.
அதிமுக எதுக்கு ஆரம்பிச்சாரு? திமுக வேணாம், அவங்களோட செயல்பாடே பிடிக்கல, இது வருஷமா அங்க இருந்துட்டேன், ஒன்னும் மாத்தவே முடியாது அப்படிங்கிறதான் அதிமுகவை ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
விவரமா முதல்வர் அதை மறந்துட்டாரு.
ஆமா. அத மட்டும் சொல்லவே இல்ல அவரு. எழுபத்தி ஒண்ணு வரையும் பேசிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ளத அவர் பேசவே இல்ல. எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உள்ளத பேசல.
ஆமா, எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் கலைஞர்னால ஆட்சி பொறுப்புக்கு வர முடியல, அதெல்லாம் மறந்துட்டாரு முதல்வர்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் பாயிண்ட் பிடிச்சு வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆனா ஆர் பி உதயகுமார், ஜெயக்குமார், செல்லூர் ராஜு போன்றவங்கலாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. என்ன ரீசன்னா, முக்கியமான அதிமுக தலைகள் இருக்காங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, வீரமணி, அதற்கு பிறகு விஜயபாஸ்கர் போன்ற எல்லாரும் மேலேயும் கிரிமினல் வழக்குகளும் இருக்கு, அமலாக்கத்துறையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆ, ஆமா. வேலுமணி, தங்கமணி, வீரமணி. ஆ. ம். ம்.
இவங்க மேலேயும் வழக்கு இருக்கு இல்லைங்களே, ஆனா என்னன்னா எல்லாம் லோக்கல் வழக்கு தான்.
ஆமா. நாங்க பரவாயில்லப்பா அவங்களே பேசிட்டு இருங்க. நாங்க அப்படியே ஹைடேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
ஆமா, இவங்க ஒரு தனி ட்ராக்கு, அதிமுக இப்ப ரெண்டு ட்ராக்கு பாருங்க.
ம்.
திமுக பாக்குறப்ப செந்தில் பாலாஜி மூலம் அதிக வழக்கு இருக்கு.
ம். அவரும் அங்க இருந்து தான் வந்தாரு.
அவர் எங்கிருந்து வந்தாரு? ஆஹ் அதேதான் அதேதான்.
ஆ.
எலான் மஸ்க் டெஸ்லாங்கிற நிறுவனத்துல கார் தயாரிச்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்பிச்சு
வானத்துக்கே கூட்டிட்டு போறேன்றாரு. வாங்க மார்ஸுக்கு போவோன்றாரு.
மார்ஸுக்கு போறோங்கிறாரு. ஆல்ரெடி அவருடைய சேட்டலைட் தான் நிறைய போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா ட்விட்டரை வாங்கி அதுக்கு ஓனர் ஆகிட்டாரு இப்ப.
ம்.
இப்ப அடுத்து என்னன்னா மனிதர்களோட மூளையில சிப் வந்து பொருத்த போறாராம். அதை பொருத்திட்டா நம்ம எண்ணங்கள் எல்லாமே அப்படியே கம்ப்யூட்டர் மயமா மாறுங்கிறாங்க. அவருடைய ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து இதுக்கான ஆராய்ச்சியில் இறங்கிட்டாங்களாம்.
ம். ம்.
இப்ப ரெண்டு மூணு பர்மிஷன் மட்டும் வாங்கிட்டாங்கன்னா அடுத்து மனிதர்கள் மூலையில சிப் பொருத்தப்படுங்கிறத சொல்லியிருக்காரு. என் மூலையில நான் பொருத்திப்பேங்கிறத எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு.
<laughs> ம். மிஷின்லாம் முன்னாடி இந்த மிஷின்லாம் வந்து மனிதர்களோட வேலையை ஈஸியாக்குறதுக்கு கண்டுபிடிச்சாங்க.
ம்.
இவர் மனிதர்களையே மிஷினா மாத்திருவார் போல. சிப்பெல்லாம் வச்சிட்டு இருக்காரு.
City robot.
அந்த மாதிரி மாத்திருவார் போல நம்மளையே. அதே மாதிரி அமெரிக்கால இன்னொரு விஷயம் என்னன்னா, சுந்தர் பிச்சைக்கு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருந்தாங்கல்ல, அவர் வந்து இங்க வர முடியல, குடியரசுத் தலைவர் கையால அவரால் வாங்க முடியல.
ம். ம்.
அதனால அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் இருக்கார்ல தரண்ஜித் சிங், அவர் வந்து நேரா சான் பிரான்சிஸ்கோல ஒரு சின்ன விழா மாதிரி வச்சு சுந்தர் பிச்சைக்கு வந்து அந்த விருதை கொடுத்துருக்காரு, பத்மபூஷன் விருதை. அதை வாங்கிட்டு சு- சுந்தர் பிச்சை சொன்ன விஷயம் என்னன்னா, இந்தியா வந்து என்னோட உயிர் மாதிரி, நான் எந்த பகுதிக்கு போனாலும் அதை என்னோட சுமந்துட்டே போவேன் அப்படிங்கிற மாதிரி நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே. ஆமா, அடையாளத்தை மறைக்க முடியாதுல்ல.
ம்.
இன்னொன்னு வந்து என்னதான் பெரிய ஸ்டேஜுக்கு போனாலுமே அந்த அஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற நினைவுகள் இருக்குல்ல, அதுதான் அடுத்தடுத்த ஆண்டுகள் ஃபுல்லா நினைவுகளா கூட வந்துட்டே இருக்கும் லைஃப் ஃபுல்லாவே.
ம். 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 ஆமா. ம்.
அதனால இங்க வந்து படிச்சது மறந்துடுவாரா அவரு? ஐஐடி வளாகத்துக்குள்ள தானே படிச்சிருக்காரு அவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சு,
மீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்குள்ள வந்துருச்சுங்கிற மாதிரி இருக்கு.
இழுத்துட்டு போகுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஆ.
அதே ரயில் அதே சேதம், ஆனா மாடு மட்டும் வேற அப்படிங்கிறாங்க இந்த வந்தே பாரத் ரயில. கந்தையானாலும் கசக்கி கட்டி கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்த காலம் அன்று.
அயன் செய்து கசங்காமல் கட்டி கஷ்டப்படும் காலம் இன்று.
ஆமா, அதிமுகவை விமர்சிக்கும் அருகதை முதல்வருக்கு இல்லை எடப்பாடி பழனிசாமி.
சின்னம்மாவுக்குத்தான் உண்டு. அண்ணான் கூப்பிடு அண்ணான் கூப்பிட்டு விருது ஆரம்பிக்கிறதா இல்ல அததான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
இது எனக்கு புரியல, ஏன் இந்த விருதுங்கிற இடத்துக்கு வந்தா மட்டும்தான் உனக்கு அண்ணா வருது, அதுக்கு முன்னாடி வரவே மாட்டேங்குது, என்ன ரீசன் புரியல.
அதான் எனக்குமே புரியல, என்னவா இருக்கும்? சரி, விருது என்னவா இருக்கும் அதை சொல்லுங்க.
சரி ஓகே, விருது வந்து ஸ்டாலினுக்கு தான்.
ம்.
விடியல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். ஆமா.
முக்கியமா அரசு மருத்துவமனைகள், டிஎம்கே கவுன்சிலர்கள், ஒன்றிய செயலாளர்கள் பண்ற அரசியல்லாம் பாக்குறப்ப.
ம். ஆமா, இதுல கொண்டு போய் மண்ணை வேற கொட்டியிருக்காங்க நெற்பயிர்ல.
ஆமா, பல லிஸ்ட் இருக்கு ஆக்சுவலி இன்னைக்கு ஷோலயே.
ம். மண்ணை தோண்டுறாங்க ஒரு பக்கம், எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, மணல் கொள்ளை.
ஆமா, பண்றாங்க, ஆட்கள் வேற கடத்தி கூட்டிட்டு போறாங்க, கை கட்டாயப்படுத்தி எழுதி வாங்குறாங்க போன்ற பல விஷயங்கள் இருக்கனால அது விடிஞ்சிருச்சா விடியலைங்கிற ஒரு டவுட் இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் அவர்கிட்ட கேட்டோம்னா என்னால முடியல, என்னால தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாரு அவரு.
மக்களாலையும் முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமா, அதனால விடியல முடியல அவார்ட் கோஸ் டு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம். ம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நாளைக்கு வந்து கமெண்ட் ஷோ இருக்குல்ல, உண்மையாலுமே ஒரு வித்தியாசமான இடம் தான்.
ம். ம். ஆமா, பார்த்துட்டு உங்க ஆதரவை கொடுங்க தொடர்ச்சியா.
பார்த்துட்டு கரு அதே தான் அதே தான். Thank you.
நன்றி.